Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா omapodi எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஈவினிங் டைம் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த omapodi எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஓமத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமம் சேர்த்ததை ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறமா ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓமத்தை நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அந்த கப்புக்கு ஒரு கா கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த ஓம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா விரசிக்கோங்க. ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் விரசிக்கோங்க. மாவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி அந்த பதத்தில் நீங்கள் நல்லா விரசி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி விரசினா தான் உங்களுக்கு புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஒட்டுற பதத்துக்கு நல்லா விரசி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு புளியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டுற பதத்துக்கு வர மாதிரி விரசி வச்சுக்கோங்க. அப்புறமா omapodi பொரிக்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இடியாப்பம் புளிகிற பாத்திரத்தில் நம்ம விரசி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக வர மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க அந்த மாவை. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தீ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் இந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி நம்மகிட்ட மிச்சம் உள்ள மாவையும் இதே மாதிரி பிழிஞ்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக நான் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து மேலே தூவிக்கிறேன். கடைசியாக அதை சின்ன சின்னதாக உடச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, omapodi ரெடி ஆகிட்டு எவ்வளோ ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் பண்ணுறதா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.